தஃப்ரீன் பானு, டாட்டர் ஆஃப் அபுதாஹிர். தலைப்பு அநீதம் அஞ்சிக் கொள்ளுங்கள். மைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சையதி யா ரசூலல்லாஹ். சுப்ஹானக இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹு தஆலா இன்னல்லதீன யாகுலூன அம்வாலல் யதாமா லுலுமன் இன்னமா யாகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரன் ஃபஸயஸ்லௌன சஹீரா. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அன் ஹதீசி. சதக்கல்லாஹுல் அலீம் வ சதக்க ரசூல் நபியுல் கரீம். இந்த உலகத்துல அழகான மார்க்கத்தை படைத்து, இந்த உலகத்துல அழகான மார்க்கத்தை படைத்து அந்த மார்க்கத்துல அநீதி அஞ்சு கொள்ளுமாறு கட்டளையிட்ட ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஈருலக தூதராம் இறுதி நபியாம் நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அண்ணல் நபி சாந்தியும் அண்ணல் நபி ஷஃபாத்தும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். என் அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அநீதி என்றால் என்ன தெரியுமா? நம்ம ஒருத்தவங்களை ஏமாத்தி அவங்களுக்கு செய்யற அநியாயத்தை தான் அநீதின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து ஆதம் நபி அவங்க காலத்துல ஷைத்தானுடைய அடிச்சுவடை தொடர்ந்து பின்பற்றி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து அது எந்த வரலாற்றும் சரித்திரம் அல்ல. அநீதி வந்து ரெண்டு வகை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு என்ன அப்படின்னா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறது. செகண்ட் ஒன்று வந்து மக்களுக்கு மாறு செய்வது. அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது என்ன அப்படின்னா அவனை வணங்காமலே அவன் போட்ட கட்டளைக்கு வந்து நம்ம மாறு செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ரூன் பிர்அவுன் எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் நம்ம அரசரா எடுத்துக்கலாம். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சது இல்லாம அநீதம் செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. ஆமா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. இன்னும் வந்து மாறு செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. இன்னும் வந்து அப்புறம் வந்து இந்த துன்யாவில வந்து அல்லாஹ் வந்து அவன் வந்து மண்ணோட மண்ணா ஆக்கிடுவான். இன்னும் வந்து மக்களுக்கு மாறு செய்வது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அனாதையுடைய பொருட்களை சாப்பிடுவது, ஏழைகளை ஏமாற்றுவது, வியாபாரத்தில் மோசடி செய்வது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு நம்ம மாறு செய்யக்கூடியதாக இருக்கிறோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா காலல்லாஹு தாலா இன்னல்லதீன யாகுலூன அம்வாலல் யத்தாமா லுலுமன், நிச்சயமாக அனாதையுடைய பொருட்களை சாப்பிடும் அத்தகையவர்கள் இன்னமா யாகுலூன ஃபீ புத்தூனிக்கும் நாரன் ஃபஸ யஸ்லௌன சஹீரா, அவர்கள் வயிற்றுகளில் சாப்பிடுவதெல்லாம் நரக நெருப்புதான். இன்னும் கொழுந்து விட்டு எரியும் நரகத்திலே அவர்கள் நுழைவார்கள். இதிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இது வந்து சூரத்து நிசால 10வது ஆயத்தா இடம்பெறுது.
இது என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருவர் அனாதோடைய பொருட்களை சாப்பிடுறாங்களோ அவங்க வந்து நரக நெருப்புல போய் நரக நெருப்பை சாப்பிடுறதுக்கு சமம். இன்னும் வந்து அவங்க கொழுந்து விட்டு எரியும் நரகத்துல போய் நுழைவாங்க. இதுல இருந்து நம்ம அனைவரும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். இன்னும் வந்து யார் வந்து மோசடி செய்வாங்க, யார் வந்து ஒரு பொருளை வந்து மோசடி செய்யறாங்களோ அவங்க வந்து ஒரு காலமும் முன்னேற மாட்டாங்க. இன்னும் வந்து அல்லாவிடத்துலயும் மனிதனிடத்துலயும் அவங்க வந்து குற்றவாளியா உணர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் வந்து மோசடி மூலம் யார் வந்து பொருளை வெளியிடுறாங்களோ அவங்க ஒரு காலம் முன்னேற மாட்டாங்க. இது என்ன அப்படின்னா ஒரு சம்பவம் சொல்றேன். இப்ப ரசூலா ஒரு முறை வந்து கடைவீதி பக்கம் போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்க சமயத்துல ஒரு வியாபாரி வந்து தன்னுடைய நெல் மூட்டை வந்து வித்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ரசூல்லா வந்து அந்த நெல் மூட்டைக்குள்ள கைவிட்டு பார்ப்பாங்க. கைவிட்டு பார்க்கும்போது மேல காய்ஞ்சு கீழே ஈரமா இருக்கும். உடனே ரசூல்லா வந்து அந்த மனிதனிடம் கேட்பாங்க, என்ன மேல காஞ்சு கீழே ஈரமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அதற்கு அந்த மனிதர் சொல்லுவாங்க, இல்ல மழை வந்தனால நனைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ரசூல்லா சொல்லுவாங்க, நீங்க வெயில போட்டு காய போட்டு எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லுவாங்க. சற்று சிந்தித்து பாருங்க, இங்க கூட ஒரு மோசடி அநீதம் நடக்கதான் செய்யுது. இன்னும் வந்து நம்ம ஒரு இது பராமரிப்பாளர் எத்தி இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு பொருளுக்கு பதிலாக ஒரு நல்ல பொருளுக்கு பதிலாக ஒரு டேமேஜான பொருளை விற்கிறதுமே அங்க மோசடி தான். இவங்க வந்து நம்ம பராமரிப்பாளர் எத்தி இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் 10 10 ஆடு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பராமரிப்பாளர் அவங்களோட ஆடு எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா மெலிஞ்சு போய் இருக்கு. அதே இந்த ஒரு எத்தி அவங்களுடைய ஆடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லா கொழுத்ததா இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எத்தீமுக்கு தெரியாமலே அந்த பராமரிப்பாளர் வந்து அவங்களுடைய ஆடை வந்து இவங்க எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு அப்படி எடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இது இங்க கூட ஒரு மோசடி அநீதம் நடக்கதான் செய்யுது. இங்க கூட சற்று சிந்தித்து பார்க்கலாம். எனவே நீதியாளனும் அல்ல அநீதம், நீதிமன்றம் கூட அநீதியை தான் சொல்லுது. அந்த அளவுக்கு இந்த உலகம் இருக்கு. எனவே நீதியாளனும் அல்லாவையும் பயந்து அநீதி அஞ்சு கொள்ளுங்கள் என அஞ்சு கொள்ளுங்கள். எனவே வாஹித் அவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.